காஷ்மீர்ல இப்பதான் வந்து வன்முறையெல்லாம் நீங்கி ஒரு அமைதியான நிலவரம் போயிட்டு இருந்துச்சு. திரு மோடி அவர்கள் வந்து த்ரீ செவன்டி ஆர்டிக்கலை நீக்கினதுக்கு அப்புறமேட்டு எண்பத்தி ஐயாயிரம் இந்தியர்கள் அனைத்து மாகாணங்கள்ல இருந்து அங்க போய் செட்டில் ஆயிருக்காங்க. இந்த மாதிரி செட்டில் ஆனதை எதிர்த்து லஷ்கர் இ தொய்பா அதோட துணை அமைப்பான டிஆர்எஃப், இந்த ரெசிஸ்டன்ட் ஃப்ரண்ட் அப்படிங்கிறவங்க தான் ஆறு பேர் சேர்ந்து இதை செஞ்சிருக்காங்க. இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. ஏன்னாக்க சாதாரண மனிதர்கள் கூட சண்டை போட்டு இவங்க என்ன விஷயத்த இது பண்ண போறாங்க? ஒரு ராணுவ வீரர்கள் கூட உங்களோட சண்டையை வச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னாக்கா அது ரைட்டா தப்பாங்கிறது தெரியும். இந்த மாதிரி பொதுமக்களை கொல்றதுங்கிறது வந்து ஒரு மனித அரக்கன் செய்யற வேலை தான். ஒரு மனித அரக்கன் இந்த மாதிரி நிறைய பேரை மூளைச்சலவை செய்து பொதுமக்களை கொல்ல வைக்கிறதுங்கிறது வந்து மிகப்பெரிய கண்டிக்கத்தக்கது. உலகத்துல இந்த மாதிரியான வன்முறை வந்து இது வந்து செய்யக்கூடாத ஒன்று.
இன்னைக்கு வந்து ஜம்மு காஷ்மீரில் வந்து அமைதி நிலவி மக்கள் பாவம் சந்தோஷமாக இருந்து சுற்றுலா பயணிகள்லாம் போயிட்டு வர நேரத்தில் இந்த தீவிரவாத செயல் வந்து யாரும் ஏற்றுக்க முடியாது. மனித நேயத்துக்கு அடுத்தது இவங்களையெல்லாம் வந்து கொடூரமாக கொல்லணும்னு தான் நாங்கள்லாம் நினைக்கிறோம். ஏன்னா இங்கெல்லாம் அண்ணன் தம்பியாக வாழ்ந்துருக்கல, இவனை மாதிரி ஆளுனால எங்களுக்கு இந்தியாவிலே எங்களுக்கு ஒரு பிரச்சனை, சரிங்களா? அதனால் இந்த மாதிரி தீவிரவாதிகளை மோடிஜி முடிவு பண்ணியிருக்கிற அடியோடு அறுக்கிறது தான் அவரோட வேலைன்னு சொல்லியிருக்காங்க. எங்கள் இஸ்லாம் அணி சார்பாக நாங்கள் அவருக்கு வந்து மோடிஜிக்கு நாங்கள் வாழ்த்து சொல்ல இந்த ஒரு விஷயமா.
இப்போ பார்த்தீங்கன்னா மோடி ஐயா இதெல்லாம் சரி பண்ணிடுவார். பழைய காங்கிரஸ் அரசாங்கம் மாதிரி இருந்தாக்க இதை வந்து எதுவுமே பண்ண மாட்டாங்க. மோடி ஐயா மேலே நம்பிக்கை வச்சிருக்கிறோம். அவர் இதை உடனே சரி செஞ்சிருவார். அங்கே வாழ் இறந்த அப்பாவி மக்களுக்கு அஞ்சலியை செலுத்துகிறோம்.
பைசரன் என்ற பகுதி வந்து பார்த்தீங்கன்னா பைன் மரங்களால் சூழப்பட்ட ஒரு பகுதியாகும். அதனால் அங்கே வந்து எந்த விதமான பாதுகாப்புக்கும் வந்து நம்ம ஏற்பாடு செய்யாத ஒரு சூழ்நிலை. அங்கே வந்து எந்த விதமான பயமும் இல்லாத இடத்துனால அங்கே வந்து இராணுவம் எதுவுமே அங்கே பாதுகாப்புக்காக இல்லை. இதை பயன்படுத்தி கொண்டு தீவிரவாதிகள் அந்த இடத்துல சென்று சுற்றுலா பயணிகள் வந்து மலையேறும் பயிற்சிக்காக சென்ற புதுமண தம்பதிகள் உட்பட அவர்களையெல்லாம் வந்து நீங்கள் எந்த மதம் என்று கேட்டு அதில் வந்து நாங்கள் இந்து மதம் அப்படின்னு அவங்க சொல்லும் பொழுது அதில் இருக்கக்கூடிய ஆண்களை வந்து கொன்றிருக்கிறார்கள். இது போல வந்து சுற்றுலா பயணிகளாக சென்ற அத்தனை பேரையும் வந்து நிறைய இருபத்தி எட்டு பேருக்கு மேல கொன்னு இருக்காங்க. அவங்களை காப்பாத்து போன அந்த உள்ளூர் பகுதியை சேர்ந்த கடை வியாபாரிகள் ஆகட்டும், இஸ்லாமிய சமூகத்தை சார்ந்தவர்களாக இருக்கட்டும், அவங்களையும் வந்து சேர்ந்து கொண்டிருக்கிறார்கள். இது வந்து மனிதாபிமானமற்ற செயலாகும். இதற்கு வந்து வன்மையாக இதை வந்து நாங்கள்லாம் கண்டிக்கிறோம். பொதுமக்களாக இருந்து நாங்கள்லாம் கண்டிக்கிறோம். இந்த மாதிரி நாட்டில் வந்து இந்த மாதிரி எந்த விதமான அச்சுறுத்தலும் வராமல் இருக்கிறதுக்கு நாட்டிற்கு வந்து கண்டிப்பாக நம்மளுடைய பாரத பிரதமர் அவங்க வந்து நமக்கு வந்து இதுக்கெல்லாம் வந்து ஒரு நல்ல வழிகாட்டுதல் வேணும்.
காஷ்மீரில் மக்கள் மீது நடந்த தாக்குதல் மன்னிக்க முடியாத தாக்குதல். மிருகங்கள் கூட அந்த வேலையை செய்யாது.
இது யாராக இருந்தாலும் கடுமையான ஆக்ஷன் எடுக்கணும். அது எவ்வளோ பெரிய தீவிரவாத குழுவாக இருந்தாலும் சரி, அடித்து நொறுக்கி எடுக்கணும்.
காஷ்மீரில் நடந்த வன்முறை மனித உள்ளம் படைத்த யாரும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். மிகவும் கண்டிக்கத்தக்க தீவிரவாத தாக்குதல். இதற்கு மத்திய அரசு தகுந்த பதிலடி கொடுக்கணும். மத்திய அரசு எல்லை தாண்டிய தீவிரவாதத்தை இன்னும் வீறு கொண்டு அடக்கணும். இந்த மாதிரி தாக்குதல் இனிமேல் இந்தியாவில் எந்த மூலை முடுக்கிலும் நடக்காத வண்ணம் மத்திய அரசு தகுந்த பதிலடி கொடுக்கணும்.
ஐயோ, உயிரே போய் உயிரே வந்துடுதுவா, மனசு பதிக்குது. நம்ம இதுல எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான். நம்ம யாருன்னா சொந்தக்காரன் அந்த மாதிரி. இதெல்லாம் ரொம்ப அநியாயம். தட்டி கேட்கணும். இது கவர்மெண்ட் தான் அதுக்கு நடவடிக்கை எடுத்து அவனுங்களை பிடிக்கணும். இல்லை சுட்டு தள்ளிடணும். ஆமாம், எங்கிட்ட துப்பாக்கி கொடுத்தா கூட சுட்டு தள்ளிடுவேன். ஆமாம் ஆமாம், கோவம் இருக்காதா? இந்த மாதிரி இவ்வளோ பேரை அநியாயமாக சாவடிக்கிறேன். ஒரு பக்கம் இயற்கை சாவடிக்குது, ஒரு பக்கம் மனுஷன் சாவடிக்கிறான். இது நியாயமா?
பாவமாக இருக்குது. இருபத்தாறு பேர் எங்கேயாவது டூரிஸ்ட்டை வந்து இப்படி சுட்டு கொண்டு இருக்காங்க. இது எவ்வளோ அக்கிரமமான செயல். இதை வந்து கவர்மெண்ட் வந்து நல்ல இதுவாக சேஃப் பப்ளிக் சேஃப்கார்ட் பண்ணி இன்னும் செக்யூரிட்டியை என்ஹான்ஸ் பண்ணி இந்த யார் கல்பிட்ஸோ அவங்கள கண்டிப்பாக எடுத்து தூக்கில் போடணும். இன்னும் நடவடிக்கை இருக்குன்னா முதல்ல அங்கே பாகிஸ்தான்லேருந்து வந்துடுறவங்கெல்லாம் எல்லாத்தையும் விசாவெல்லாம் கேட்பின் பண்ணி அவங்கள மறுபடியும் ரிட்டர்ன் பண்ண வைக்கணும். ஏன்னா அவங்க பாகிஸ்தானே இங்கே இருக்கக்கூடாது. டூரிஸ்டாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும், டிப்ளமேட்டாக இருந்தாலும் சரி, எல்லாரையும் அவுட் சைடு இந்தியா துரத்தி விடணும். திட்டாதான் தான் நமக்கு இதாக இருக்கும். ஏன்னா பாகிஸ்தானுடைய ரொம்ப அட்டூழியம் பண்ணுறாங்க வர வர.
கேவலமாக மனுஷனை வந்து எந்த அளவுக்கு பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு தேடி பார்த்தெல்லாம் பண்ணுறாங்களே, இது வந்து ஈனத்தனம், மனித ஜன்மத்துக்கே கேவலமான ஒரு விஷயம்.
இப்போ மோடி கவர்மெண்ட்டு நல்ல முடிவு எடுப்பாங்க, கண்டிப்பாக சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணுவோம் நம்ம. அது அது கண்டிப்பாக இருக்குது. அமித்ஷா, ராஜ்நாத் சிங் இவங்க எல்லாருமே நல்லா பண்ணிகிட்ருக்காங்க. அதுக்கு நம்ம எல்லாருமே கோஆப்ரேட் பண்ணணும். நான் வந்து தமிழ், நான் கன்னடம், நான் மலையாளின்லாம் பேசக்கூடாது. இப்போது இப்போ எல்லாருமே இந்தியன் அப்படின்ற ஒரே இதில் தான் இருக்கணும். தமிழ்நாட்டில் இந்த போகிறோம் செத்து போயிட்டாங்க ஒருத்தனத்தில், அவங்களுக்கு அனுதாபம் காட்டுறது, ஆந்திராவில் சந்திரபாபு நாயுடு காட்டுறது, இதெல்லாம் சரி கிடையாது. மொத்தத்தில் நம்ம எல்லாருமே இந்தியன்ஸ். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அதுதான் நம்ம கொண்டு வரணும் மைண்டில். அதை கொண்டு வந்தால் தான் நாடு உருப்படும்.
தீவிரவாதிக்கு மேலே ஆக்ஷன் எடுக்கிறாங்க தானே, இப்போ எடுத்துகிட்டு தான் இருக்காங்க. நம்ம கவர்மெண்ட்டை வந்து தப்பு சொல்லிகிட்டே இருக்காங்க எப்போ பார்த்தாலும். அது வந்து கஷ்டம், தப்பு தான். கவர்மெண்ட்டை நம்ம எதுவும் சொல்லக்கூடாது. மோடி கவர்மெண்ட் நல்லா பார்த்துட்டு இருக்காங்க, எல்லாம் நல்லா பண்ணிட்டு இருக்காங்க, ஆக்ஷன் எடுக்கிறாங்க. ஆனால் இவங்க வந்து மற்ற பொலிட்டிஷியன் வந்து அது வந்து ஒரு பெரிய இஷ்யூ மாதிரி பண்ணுறாங்க. அது வந்து தப்பு.
சகோதரத்துவமாக இருக்காங்க. அதை வந்து பிரிவினையை வந்து பிரி இது பண்ணி விடணும்னு பார்க்குறாங்க. நம்ம நாட்டுக்குள்ளே பிரிவினையை உண்டு பண்ணணும்னு இதை தாக்குதல் நடத்தியிருக்காங்க. இது வந்து ரொம்ப கண்டிக்கக்கூடியது. உள்ளே போடணும். போடுறது மட்டும் இல்லாமல் பயங்கர சட்டத்தை வந்து இது பண்ணி கொண்டுட்டு வந்து அவங்கள ஏதாவது பண்ணணும், பயங்கரத்தை கொண்டுட்டு வரணும்.
எல்லாரும் மனுஷங்க, உங்களை மாதிரி தான் அவங்களும். உங்களுக்கு கோபம் இருந்தால் யா உங்களுடைய கோரிக்கையை யார் நிறைவேற்றணுமோ அவங்கக்கிட்ட ஸ்ட்ராங்காக இது அப்ரோச் பண்ணுங்க. அதை விட்டுட்டு அப்பாவி மக்களை தயவு செஞ்சு கொல்லாதீங்க.
அது நம்ம நாட்டோட பிரதமர் மரியாதைக்குரிய ஐயா மோடி அவர்கள் அது கண்டிப்பாக அது ஒரு இப்போ ஆலோசனை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. கண்டிப்பாக தக்க தண்டனை வழங்குவாங்க. இப்போக்குரிய முன்னாள் வாஜ்பாய் அவர்கள் இருக்கும்போது இது மாதிரி நடந்தது, கண்டிப்பாக பண்ணாங்க. அதே மாதிரி ஐயா மோடி அவர்களும் கண்டிப்பாக தக்க தண்டனை கொடுப்பாருன்னு நான் ஒரு இந்திய குடிமகனாக நம்புகிறேன்.